கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு ஒப்பந்தம் பணியாளர்கள் பணிச்சுமை நேரம் அதிகரித்ததைக் கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தனியார் ஒப்பந்த பணியாளர்கள் நூற்று எழுபது நபர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களை நிர்வகிக்க ஸ்மித் என்ற தனியார் நிறுவனம் புதிதாக ஒப்பந்தம் செய்துள்ளது. வழக்கமாக காலை ஏழு மணி முதல் மாலை மூன்று வரை என எட்டு மணி நேரம் ஷிப்ட் அடிப்படையில் ஊழியர்கள் பணியாற்றி வந்தனர். புதிதாக ஒப்பந்தம் செய்த ஸ்மித் நிறுவனம் இனி தினசரி காலை ஏழு முதல் முதல் மாலை நான்கு மணி வரை ஷிப்ட் என ஒன்பது மணி நேரம் வேலை பார்க்க வேண்டும் என நிர்பந்தம் செய்துள்ளது. இதனால் தனியார் ஒப்பந்த பணியாளர்கள் எட்டு மணி நேரம் மட்டுமே பணி செய்ய முடியும் என கூறி நூற்றுக்கு மேற்பட்டோர் மருத்துவ நுழைவாயில் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த பசுபதிபாளையம் காவல்துறையினர் மற்றும் ஸ்மித் நிறுவன மேலாளர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு எட்டு மணி நேரம் மட்டும் வேலை நேரமாக ஆக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இதுகுறித்து ஒப்பந்த பணியாளர் சுமதி கூறுகையில், பத்து வருடமாக எங்களது சம்பளத்தில் பிடிக்கப்பட்ட பிஎஃப் பணம் எங்களால் முழுமையாக எடுக்க முடியவில்லை. எவ்வளவு வேலை செய்தாலும் அடிமை மாறி பேசுகின்றனர். தற்பொழுது உள்ள நிறுவனம் எட்டு மணி நேர வேலையை ஒன்பது மணி நேரமாக உயர்த்தி உள்ளனர். அது மட்டுமல்லாமல் மேலும் ஒரு மணி நேரம் வேலை செய்ய சொல்வதாகவும் இதுகுறித்து கேட்டால் மிரட்டுவதாகவும் எங்களது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டுமென கூறினார். பேட்டி சுமதி, ஒப்பந்த பணியாளர், கரூர்.
மட்டும்தான் பிரச்சனைங்களா சார்? வேற எதுவும் பிரச்சனை இல்லைங்களா?
அம்மா, நான் தான் சொல்லிட்டேன், பிஎஃப் இஎஸ்ஐ எல்லா பிரச்சனையும் நான் பண்ணி கொடுத்துறேன், நான் சொல்லிட்டேன்ல. பே ஸ்லிப்பு அம்மா, அது இல்லை இல்லை அது வந்து இல்லை இல்லை அது வந்து சிஸ்டம்.
சரி, இதுக்கு முன்ன இருந்த பிரச்சனைக்கெல்லாம் என்னங்க சார் தீர்வு? கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுங்கிறீங்க.
என்னோட டியூட்டி ஹவர்ஸ் வந்து நான் உங்களுக்கு பழைய டியூட்டி ஹவர்ஸ் நான் வாங்கி கொடுத்துட்டேன், சரியா? தயவு செஞ்சு இப்போதைக்கு உள்ள வேலைக்கு போங்க. உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் எந்த குறைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை நிவர்த்தி பண்ண நான் இருக்கேன், சரியா?
மேனேஜர்னு சொன்னீங்க. நேத்துக்கு நாங்க அவ்வளவு தூரம் கீழே வந்து பேசணும்னு சொன்னோம்.
ஒருத்தர் வந்து பேசலாம் எங்களுக்கு. நாங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறோம்
ஒருத்தர் கூட வரலங்க சார். வந்து எங்க ஒண்ணுமே சொல்லலைங்க சார்.
சரிம்மா, நம்ம எல்லாமே பேசிக்கலாம்.
சார். எப்ப சார் பேசுவோம்? எப்ப பேசுவோம் நாங்க? எங்களுக்கு எங்க பேசுங்க.
எங்களுக்காக எங்களுக்காக சார். நாங்களாம்
நீங்க அந்த ஒரு வேலை
அம்மா,
ரொம்ப
அனுப்பத்துல இருக்காதீங்க சார்.
பிஎஃப் இஎஸ்ஐ பிரச்சனை நான் தான் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன்ல. ஒரு ஒரு மாசம் டைம் கொடுங்க, நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார்.
பே ஸ்லிப்பு எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
பத்மாவதியிலேருந்து கிறிஸ்டல் வரும்போது சொன்னாங்க, உங்களுக்கு எந்த சலுகையா இருந்தாலும் மூணு மாசத்துக்கு ஒருக்கா நாங்க ரவுண்ட்ஸ் வருவோம், எங்ககிட்ட கேளுங்க, எங்ககிட்ட பேசுங்க, நாங்க எல்லாம் செஞ்சு தரோம். நாங்க அஞ்சு வருஷமா இந்த கான்ட்ராக்ட் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துல லோன்ல இருந்து ரெண்டு டைம்
அதெல்லாம் இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் கிறிஸ்டல் என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்கு சார். உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
நான் சொல்றேன், நான் சொல்றேன் முழுசா கேளுங்க. உங்களுக்கு என்ன குறைகளோ அதை நிவர்த்தி பண்ண தான் நான் இருக்கேன், சரியா? இப்போதைக்கு வந்து பழைய டியூட்டி ஹவர்ஸ் தான், இனிமேல் நாங்கள் சேஞ்ச் பண்ண மாட்டோம், சரியா? தயவு செஞ்சு இப்போதைக்கு வேலைக்கு போங்க. பழைய கிளினிக் மூணு மாதம் ஒர்க் பண்ணீங்களா, அதே டியூட்டி ஹவர்ஸ்.
நேத்துக்கு கையெழுத்து போட்டாதான் வேலை, இல்லைன்னா பத்து வருஷமா நாங்களும்
அம்மா, சம்பளத்தோட வீக் ஆஃப் வந்து நீங்களும் நானும் முடிவெடுக்கிறது இல்லை. நமக்கு வந்து தமிழ்நாடு வந்து டெண்டர் கொடுத்துருக்கு இல்லையா?
சரிங்க சார், நீங்க கம்பெனி கிட்ட பேசுங்க. அந்த மாதிரி எங்க மக்கள் தான் உட்காந்துருக்காங்க. ஏதோ ஒரு ரெண்டு சலுகை கம்பெனி.
நாங்க வரல.
எனக்கு ஒவ்வொன்றா கேளுங்கம்மா.